அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வஅலா ஆலி ஹிஸ்பில்லாஹ், அம்மா பஅத். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, சமீப காலமாக இலங்கையில் ஒரு பேச்சு பொருளாக முஸ்லிம்களுக்கு மத்தியில் மாற்றம் பெற்றிருக்கின்ற ஒரு விடயம்தான் முஸ்லிம் பெண்மணிகள் முகத்தை மூட முடியுமா மூட முடியாதா? இதிலே குறிப்பாக சொல்வதானால் இலங்கையிலே இருக்கின்ற Quran சுன்னாவை பேசுகிறோம் என்ற போர்வையில் Quran சுன்னாவுடைய அடிப்படைகளை மறுக்கக்கூடிய, மக்களை நேர்வழிப்படுத்துகிறோம் என்ற போர்வையில் மக்களை வழிகெடுக்கக்கூடிய இந்த ctj என்று சொல்லப்படுகின்ற சிலோன் தௌஹீத் ஜமாத், அதை சார்ந்த ஒரு சிலருடைய பேச்சுக்கள், பெண்கள் முகத்தை மூடுவது ஹராம், பெண்கள் முகத்தை மூடினால் மறுமையில் தண்டிக்கப்படுவார்கள், இப்படிப்பட்ட ஒரு பிரச்சாரத்தை அவர்கள் மேற்கொள்ளுகின்றார்கள். இப்படி பேசுகின்ற நேரம் இவர்கள் முகத்தை மூடுவது ஹராம் என்றும் அது தண்டனைக்குரிய குற்றம் என்றும் பேசினார்கள். இது இஸ்லாமிய அடிப்படைக்கு முரணானது என்ற அடிப்படையில் இலங்கையில் இருக்கக்கூடிய யூடிஜே அதில் இருக்கின்ற ஒரு சில உலமாக்கள் அவர்களுடைய அந்த பேச்சுக்கு ஒரு சில மறுப்புகளை கொடுத்தார்கள். அதே நேரம் அதே யூடிஜேவினால் கொழும்பிலே ஒரு ஸ்டேஜ் ப்ரோக்ராம் ஏற்பாடு செய்யப்பட்டு அதிலும் பெண்கள் முகத்தை மூடுவதன் அல்லது பெண்களுடைய ஹிஜாபுடைய சட்டத்திட்டம் என்ன என்ற அடிப்படையில் ஒரு தலைப்பில் என்னை பேசுமாறும் யூடிஜேவினால் பணிக்கப்பட்டது. இப்படி இஸ்லாமிய பெண்மணிகள் விரும்பினால் முகத்தை மூடலாம் என்று யூடிஜே அல்லது யூடிஜே சார்ந்த உலமாக்கள் பேசுகின்ற நேரம் இந்த சிடிஜேவில் இருக்கக்கூடிய ஒரு சிலர், குறிப்பாக Abdul ராசிக் என்று சொல்லப்படுபவர், அதே போல சில்மி ரஷீதி என்று சொல்லப்படுபவர் vivatha alaipu விடுக்கிறார். உண்மையில் இன்றைக்கு நான் இந்த இடத்தில் பேசவிருப்பது ஒரு சில குறிப்புகளை இலங்கை வாழ் முஸ்லிம்களுக்கும் குறிப்பாக சிடிஜேயை ஆதரிக்கின்ற அந்த சகோதரர்களுக்கும் சொல்லிக்கொள்ள விரும்புவது, இந்த ctj என்று சொல்லப்படுகின்ற எஸ்எல் எஸ்எல்டிஜேயிலே இருந்து முரண்பட்டு கொண்டு அவர்களோடு சண்டை பிடித்து கொண்டு pj என்று சொல்லப்படுகின்ற ஒரு தனி மனிதனுக்காக Abdul ராசிக், ரஸ்மின் போன்றவர்களிடத்தில் எத்தனையோ sltj சுட்டி காட்டுகின்ற சொந்த பிரச்சனைகள், சொந்த தவறுகள் இருந்தும் இவர்களுடைய இந்த பிழைகளையெல்லாம் மூடி மறைப்பதற்காக pj என்ற தனிமனிதனுக்கு பின்னால் ctj என்ற ஒன்றை ஆரம்பித்து இன்னும் ஆழமாக மக்களை வழிகெடுத்து கொண்டிருக்கிறார்கள். இது குறிப்பாக ctj ஆதரிக்கின்ற மக்களுக்கு நான் சொல்லிக்கொள்ள விரும்புகின்ற செய்தி. இந்த ctj இன்றைக்கு விவாத அழைப்பு விடுக்கிறது என்று சொன்னால் இவர்கள் விவாத அழைப்பு விடுக்க தகுதியானவர்களா, இவர்கள் viwatham செய்ய தகுதியானவர்களா என்று முதலாவது நாங்கள் பார்க்க வேண்டி இருக்கிறது. இந்த Abdul ராசிக் என்று சொல்லப்படுகின்ற இவரை பொறுத்தவரையில் இவரிடத்தில் படிப்பறிவு இருக்கிறது, மொழி அறிவு இருக்கிறது. ஆனால் இவருக்கு Quran சுன்னாவுடைய அடிப்படைகளை பற்றிய அறிவு இருக்கிறதா என்று கேட்டால் இவர் ஒரு Quran சுன்னாவை அறிந்தவர் என்று தன்னை நினைத்து கொண்டிருக்கின்ற ஒரு ஜாஹில் என்ற நிலையிலே தான் இருக்கிறார். ஏனென்று சொன்னால் இவர்தான் பேசினார், ஹராம் என்பது இரண்டு வகை, நாங்கள் தீர்மானிக்கிற ஒரு ஹராம் இருக்கிறது, அதற்கு ஆதாரம் கேட்கக்கூடாது என்று சொல்லித்தான் பெண்கள் முகம் மூடுவதை ஹராமாக்கினார். இது இஸ்லாமிய அடிப்படை அறிவுள்ள ஒருவன் பேசுகின்ற விடயம் அல்ல. இஸ்லாமிய அடிப்படை அறிவில்லாத ஒரு ஜாஹில் பேசுகின்ற ஒரு வார்த்தை. அதே போன்று இதே Abdul ராசிக் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு நானும் Mujahid மௌலவி, சித்திக் மௌலவி போன்றவர்கள் டிஎன்டிஜேவுக்கு சென்ற நேரம், pj அவர்களை விவாதத்துக்கு அழைப்பதற்காக சென்ற நேரம், இந்த Abdul ராசிக் அவர் மேடையில் இருந்தார், அந்த வி அந்த ஒப்பந்த களத்தில் இருந்தார். அதே போன்று எங்களுடைய சகோதரர் அல்லாஹ் அவருக்கு Quran சுன்னாவிலே தெளிவை கொடுத்தான், ஃபர்சான் நலீமி அவர்களும் இருந்தார். அந்த அவர்கள் இருக்கின்ற அந்த மேடையிலே நாங்கள் பிஜேவை கேட்டோம், அவரோடு நாங்கள் விவாதம் செய்கிறோம் தாருங்கள். அவரை தர மறுத்தவர்களிடத்தில் sltj, அந்த நேரம் இந்த Abdul ராசிக் போன்றவர்கள் எஸ்எல்டிஜேயிலே இருந்தார்கள். இந்த Abdul ராசிக் அவர்களை கேட்ட நேரம் அன்றைக்கு டிஎன்டிஜேயிலே முக்கிய கருத்தாவாக இருந்தவர் தான் கலீல் ரசூல் என்று சொல்லப்படுபவர். அவர் ஒரு வாக்குமூலம் கொடுத்தார். இந்த எஸ்எல்டிஜேயோடு சார்ந்த எல்லோருக்கும் அவர் கொடுத்த ஒரு ஒரு வாக்குமூலம் என்ன? புரிந்து கொள்வதிலும் புரிய வைப்பதிலும் குறைபாடுள்ளவர்கள்.
எனவே இன்றைக்கு நேற்றல்ல, பல வருடங்களுக்கு முன்னால் இவர்கள் எந்த ஜமாத்துக்கு பின்னால் போனார்களோ அந்த ஜமாத்தின் உறுப்பினர்களே இந்த S L T J Abdul Razik மேடையில் இருக்கும் பொழுதே சொன்னதுதான், புரிந்து கொள்வதிலும் புரிய வைப்பதிலும் கோளாறு உள்ளவர்கள். எனவே இவர்களுக்கு Quran சுன்னாவை புரிவதும் கஷ்டம், புரிய வைப்பதும் கஷ்டம் என்பது அவர்களுடைய ஜமாஅத்தின் நிலைப்பாடு. எனவே நாங்கள் தெளிவாக சொல்கிறோம், இவர்களுக்கு Quran சுன்னாவுடைய அடிப்படை அற்ற ஜாஹில்களாக இருக்கிறார்கள். இவர்களுடைய விவாத அழைப்புகளை எல்லாம் நாங்கள் எங்களுடைய காதுகளுக்குள் செலுத்தி கொள்ள வேண்டும் என்ற அவசியம் எங்களுக்கு இல்லை. ஏனென்று சொன்னால் இவர்களுடைய வழிகேடு வெட்ட வெளிச்சமாகிவிட்டது. ஒருவரால் மாத்திரமல்ல, அவர்களுடைய ஜமாஅத்துக்குள் பிரச்சாரகர்களாக, எழுத்தாளர்களாக, நிர்வாக மட்டத்தில் உயரிடங்களில் இருந்தவர்களெல்லாம் இவர்களிலிருந்து வெளியே வந்து இவர்களுடைய வழிகேடுகளை அவர்களுடைய பாணியிலே தோலியுறுத்தி காட்டுகின்ற நேரம் இவர்களுடைய விவாத அழைப்பை நாங்கள் ஏற்று செல்ல வேண்டும் என்ற ஒரு அவசியம் எங்களுக்கு இல்லை. ஏன் இவர்கள் viwatham செய்வதற்கு தகுதியற்றவர்கள் என்பது முதல் பகுதி. இரண்டாவது, இவர்கள் பல விவாதங்களை செய்திருக்கிறார்கள். தரீக்காவாதிகளோடும் சரி, தப்லீக்வாதிகளோடும் சரி, Quran சுன்னாவை சுத்தமாக பேசுகின்ற, அகீதாவை முறையாக பேசுகின்ற தௌஹீத் உலமாக்களோடும் சரி, இவர்கள் நடத்திய விவாத களங்களை பார்த்தோம். இவர்களை பொறுத்தவரையில் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களே, நயவஞ்சகனுக்கு நான்கு அடையாளங்கள் இருக்கின்றன. அந்த நான்கு அடையாளங்கள் எவர்களிடத்தில் இருக்குமோ அவர்கள் சுத்தமான முனாஃபிக் என்று சொன்னார்கள். அந்த நாலு பண்புகளில் ஒன்று சொன்னார்கள், இதா ஹாசம ஃபஜர. முனாஃபிக்குடைய நாலு பண்புகளில் ஒன்றுதான் அவர்கள் தர்க்கித்தால் மோசமாக நடப்பார்கள். இதா ஹாசம ஃபஜர, தர்க்கம் புரிந்தால் மோசமாக நடப்பார்கள் ரசூல். இது முனாஃபிக்குடைய பண்பு. இந்த முனாஃபிக்குடைய பண்பை சிடிஜேவில இருக்கின்ற ரஸ்மின், அதே போன்று Abdul ராசிக், எந்த Abdul ராசிக் விவாத அழைப்பு விடுக்கிறாரோ அவருடைய பேச்சு முறைகள், நடத்தை முறைகளை பார்க்கின்ற நேரம் இவர் விவாதிக்க தகுதியற்றவர், இவரிடத்தில் அந்த முனாஃபிக்கு சொன்ன அடையாளம் அப்படியே தென்படுகிறது என்கிற அளவுக்கு மோசமாக நடப்பவர். நீங்கள் viwatham இவர் செய்த விவாத களங்களை எடுத்து பாருங்கள். இவர் எங்களுடைய நஸ்ரி ஜிஃப்ரி சலஃபி அவர்களோடு அந்த பேச்சுவார்த்தையில் ஈடுபடுகின்ற நேரம் எவ்வளவு மட்டகரமாக நடந்து கொண்டார். இன்றைக்கும் அவருடைய அவருக்கு எடி எடிட் செய்யப்பட்ட அவருடைய வீடியோக்களை பார்க்கலாம். அதே போன்று அவர்களிலிருந்து வழிகேடு என்று இவர்களுக்கு சொல்லிவிட்டு வெளியே வந்தவர்கள் மூன்று பேர், சகோதரர் ஃபர்சான் அவர்களும் சனா மிஸ்க் அவர்களும் அதே போல சாதாத் என்று சொல்லப்படுகிற சகோதரரும், இந்த மூன்று பேரும் அவர்களோடு விவாதத்துக்கு வந்தார்கள். அவர்களோடு நின்றிருந்தவர்கள், அவர்களோடு கொள்கையை பேசியவர்கள், அவர்களுடைய கொள்கைக்காக எழுதியவர்கள். sltj அண்டைக்கு இருந்தது, இன்றைக்கு ctj இவர்களுடைய கொள்கை வழிகேடு என்று சொல்லி வந்தவர்கள் அவர்களோடு விவாதத்துக்கு சென்றார்கள். அந்த விவாத மேடையிலே Quran சுன்னாவை வைத்து அவர்களுடைய வழிகேட்டை நிறுவ வேண்டியவர்கள் அந்த viwatham புரிந்த அந்த மூன்று சகோதரர்களையும் எப்படி கேவலப்படுத்தினார்கள், எப்படி நையாண்டி புரிந்தார்கள் என்பதையெல்லாம் பார்க்கிறோம். எனவே viwatham என்று வருகிற பொழுது Quran sunnah அடிப்படையில் தன்னுடைய கருத்தை நிறுவ வேண்டுமே அல்லாமல் விவாதிக்க வந்திருக்கிற மனிதர்களை கேவலப்படுத்துகின்ற, அவர்களை அசிங்கப்படுத்துகின்ற, அவர்களை அவமானப்படுத்துகின்ற வேலையை செய்யக்கூடாது. ஆனால் இந்த Abdul ராசிக், இந்த ரஸ்மின் போன்றவர்கள் மிக கெட்டித்தனமாக அந்த கீழ்த்தரமான வேலைகளை பல விவாதங்களிலே செய்திருக்கிறார்கள். எனவே இவர்கள் viwatham செய்ய தகுதியற்றவர்கள் என்பது இவர்களுடைய விவாத களங்களிலிருந்து நாங்கள் பெற்றுக்கொண்ட உண்டு. எனவே இப்படிப்பட்ட மட்டகரமான பேச்சுவார்த்தை பழக்கமுடையவர்களிடத்தில், நயவஞ்சகர்களுடைய பழக்கமான தர்க்கித்தால் மோசமாக நடப்பார்கள் என்ற இந்த மோசமான குணம் படைத்தவர்களிடத்தில் நாங்கள் விவாதத்துக்கு சென்று Quran சுன்னாவையும் Quran சுன்னாவை சார்ந்தவர்களையும் கேவலப்படுத்த வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை என்பது இரண்டாவது பகுதி. அடுத்ததாக இன்றைக்கு விவாதத்துக்கு அழைக்கிறார்கள் Abdul வதூத் மௌலவி அவர்களை, யூனுஸ் தபிரிசி அவர்களை நாங்கள் விவாதத்துக்கு அழைக்கிறோம்னு சொல்றாங்க. இவர்கள் viwatham செய்வதற்கு தகுதியற்றவர்கள் என்பது ஒரு பக்கம், விவாதத்துக்கு அழைக்க தகுதியானவர்களா என்றால் இவர்கள் விவாதத்துக்கு அழைக்க தகுதியானவர்கள் அல்ல. ஏனென்று சொன்னால் இவர்களோடு விவாதிப்பதற்கு பல பேர் கடிதம் கொடுத்தார்கள். அந்த கடிதம் கொடுத்தவர்களையெல்லாம் என்ன செய்தார்கள்? மிச்சம் கேவலப்படுத்தினார்கள், மட்டகரமாக விமர்சித்தார்கள். அல்லாஹ் அர்ஹம் மௌலவி அவர்களுக்கு அருள் புரிய வேண்டும். இந்த sltj, tntj இவர்களுடைய வழிகேட்டை தோலுரித்து காட்டுவதில், இவர்களுடைய வழிகேட்டை தெளிவுபடுத்துவதில் மிகவும் பாடுபட்ட ஒரு மனிதர் அர்ஹம் மௌலவி அவர்கள். அல்லாஹ் அவரை பொருந்திக் கொள்ள வேண்டும். அவர் இவர்களோடு viwatham புரிய வேண்டும், இவர்களுடைய வழிகேட்டை உலகத்துக்கு காட்ட வேண்டும் என்பதற்காக அவர்களுடைய அவர் காரியாலயத்துக்கு சென்று கடிதம் கொடுத்தார். அவரை முறையாக வரவேற்றீர்களா? அவர்களோடு நாகரிகமாக நடந்து கொண்டீர்களா? அவர்களுக்கு பதில் கடித்த படித பதில் கடிதத்தை நாகரிகமாக கொடுத்தீர்களா? அன்சார் மௌலவி அவர்கள் உங்களுடைய நீங்கள் யாரை உங்களுடைய தலைவர் என்று ஏற்றுக்கொண்டிருக்கிறீர்களோ அந்த பிஜேயோடு viwatham செய்வதற்கு தயார் என்று வந்த நேரம் நீங்கள் முறையாக நடந்து கொண்டீர்களா? எவ்வளவு கேவலப்படுத்தினீர்கள், எவ்வளவு அசிங்கப்படுத்தினீர்கள். அடே, ஒருவன் கடிதம் தருகிறான், அதை முறையாக எடுத்து கண்ணியமாக நடக்க வேண்டிய நீங்க எவ்வளவு கேவலப்படுத்தினீங்க.
இன்றைக்கும் யூடிஜேயும் சரி அல்லது நானும் சரி, அடே விவாதத்துக்கு கூப்பிடுறாங்களேண்டு உங்கள்கிட்ட வந்து கடிதம் தந்தா நீங்கள் மனிதனை மாதிரியா நடப்பீங்க, நாகரிகமாக நடப்பீங்க? அடுத்தவனை விவாதத்திலிருந்து ஓடச் செய்வதற்குரிய எல்லா தந்திரங்களும் உங்களிடத்தில் இருக்கிறது. சித்திக் மௌலவி உங்களுடைய விவாத அழைப்பை ஏற்று வந்து உங்களுக்கு கடிதம் தந்தார். என்ன சொன்னீங்க? அவர் டம்மி டம்மி பீஸ்ன்னு சொன்னீங்க. அவரோட விவாதம் செய்ய ஏழு மாண்டு கேட்டீங்க. யாராவது கடிதம் கொண்டு வந்து தந்தா அவர்களை மிச்சம் கேவலமாக நடத்துவீங்க. கடிதம் தராதவங்களை ஓடிவிட்டார்கள் ஓடிவிட்டார்கள்னு விமர்சிப்பீங்க. இந்த நரித்தனம் படைத்தவர்கள் நீங்க. உங்களுக்கு உங்களோட ஆஃபீஸுக்கு வந்து கடிதம் தந்து நாங்கள் கேவலப்பட வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை. உங்களோட விவாதம் பண்ணித்தான் Quran சுன்னாவுடைய சத்தியத்தை பாதுகாக்கணுன்ற அவசியமும் எங்களுக்கு இல்லை. ஏன்? அல்லாஹ் உங்களுடைய ஒவ்வொரு வழிகேடுகளையும் தோலுரித்து காட்டி கொண்டிருக்கிறான். விவாதங்கள் இல்லாமலே தெளிவாக காட்டி கொண்டிருக்கிறான். எனவே உங்களோடு விவாதம் புரிந்துதான் உங்களுடைய வழிகாட்டை வழிகேட்டை காட்ட வேண்டும் என்ற அவசியமும் எங்களுக்கு இல்லை. உங்களுடைய காரியாலயத்தை தேடி வந்து கடிதம் தந்து Quran சுன்னாவை பேச ஆசைப்படுகிற நாங்கள் கேவலப்பட வேண்டும் என்ற அவசியமும் எங்களுக்கு இல்லை. எனவே உங்களுடைய விவாத அழைப்பு என்பது எங்களுக்கு வெறுமனே காற்றில் பறக்கின்ற தூசியாகத்தான் இருக்கும் என்பதையும் இந்த இடத்தில் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறோம். அடுத்ததாக கடைசியாக சாதாரணமாக தொலைத்தொடர்பு சாதனங்களோடு சம்பந்தப்பட்டிருக்கின்ற சகோதரர்களுக்கு தெரியும், சமீபத்திலே இஹ்சாஸ் Abbasy என்று சொல்லப்படுகின்ற ஒரு ஒரு ஆலிம், அவர் என்ன செய்கிறார், ctj உடைய ஆஃபீஸுக்கு சென்று ஒரு கடிதத்தை கொடுக்கிறார். அந்த கடிதத்தில் என்ன இருக்குது? அந்த கடிதத்தில் சிடிஜேயால் முகத்தை மூடுவது islam த்தில் அனுமதிக்கப்பட்டது என்று பேசிய யூடிஜே உலமாக்களுக்கும் சரி அல்லது Murshid Abbasy ஆகிய எனக்கும் சரி பதில் கொடுப்பதற்காக அவர்கள் முற்படுத்தியது சில்மி ரஷீதி என்று சொல்லப்படுகின்ற ஒரு ஆலிமை, ஒரு அரபு மதரசாவிலே படித்து முடித்த ஒரு ஆலிம், அவரைத்தான் முன்னுக்கு கொண்டு வராங்க. அவர் பேசியதற்கு, அவர் விவாத அழைப்பு விடுத்ததற்கு இந்த இஹ்சாஸ் Abbasy என்ன செய்கிறார், ஒரு கடிதம் எழுதுகிறார். என்ன கடிதம் எழுதுகிறார்? சிடிஜேயுடைய துணை தலைவர்னு நினைக்கிறேன், சில்மி ரஷீதி, அவர் வந்து விவாத சவால் விட்டிருக்கிறார். நீங்க அந்த சில்மி ரஷீதி அவர்களை விவாதத்துக்கு தர தயார் என்றால் Murshid Abbasy அவர்களை நான் விவாதத்துக்கு அழைத்து வருவேன் ஒரு கடிதம் கொடுக்கிறார்.
இப்போ நான் ஏற்கனவே சொன்னேன், இவங்க விவாத அழைப்பு விடுக்கக்கூட தகுதியற்றவர்கள். அரஹம் மௌலவி கடிதம் கொடுத்தார், அவங்களோட ஆஃபீஸுக்கு போய் கேவலப்படுத்தினாங்க. அன்சார் மௌலவி வந்தார், கேவலப்படுத்தினாங்க. சித்திக் மௌலவி போனார், கேவலப்படுத்தினாங்க. அதே ஒரு நரித்தனமான போக்கு இந்த எஹ்சாஸ் Abbasy கொடுத்ததையும் பதில் எப்படி கொடுத்துருக்கணும்? நாங்கள் சில்மி ரஷீதியை தரமாட்டோம், நீங்கள் ஏசிடிஜி சி என்ன சிடிஜியோட வாங்கோன்னு சொல்லி ஏதாவது ஒரு பதிலை கொடுத்துருக்கணும். அதை விட்டுட்டு அவருடைய உள்ளத்தில் இருக்கிற ஒன்றை பிடிச்சி பேசுகிறாங்க. என்ன, யூடிஜே அவரை பயன்படுத்தியதாம், யூடிஜே தப்பி ஓடுவதற்கு இந்த எஹ்சாஸ் அப்பாசியின் மூலம் வழி தேடுகிறதாம். அட, இந்த மறைவான அறிவு உனக்கு தந்தது யாரு? அந்த எஹ்சாஸ் Abbasy என்ன முயற்சி பண்றாரு? ஏண்ட பேச்சையும் அவர் கேட்கிறாரு. நான் கூடும் இஸ்லாத்தில் அனுமதி இருக்கு முகம் மூடன்னு பேசுகிறேன், அங்கால் அவர் வந்து மூடினா ஹராம், நரகத்தில் தண்டனை இருக்குன்னு பேசுகிறாரு. இந்த ரெண்டு பேருக்கும் நடுவில் இருந்து ஒரு viwatham கண்டு ஒரு முடிவு காணுவோம் அவர் ஒரு முயற்சி பண்ணினா, இவரை சி என்ன யூடிஜே தான் அனுப்பிச்சுன்னு உங்களுக்கு சொல்லி தந்தது யாரு? அல்லது நான் அனுப்பினேன்னு உங்களுக்கு சொல்லி தந்தது யாரு? அல்லாஹுவின் மீது சத்தியமாக சொல்கிறோம், இது சிடிஜேக்கு சொல்வதல்ல, இலங்கை வாழ் Quran சுன்னாவை நேசிக்கிற மக்களுக்கு சொல்கிறோம். இந்த எஹ்சாஸ் அப்பாசியை யூடிஜே அனுப்பவும் இல்லை, நான் அனுப்பவும் இல்லை. எங்களுக்கு அந்த தேவையே கிடையாது. சிடிஜேயோட viwatham பண்ணணுன்ற அவசியமே எங்களுக்கு கிடையாது. நாரிப்போன ஜமாத்து, வழிகட்டு போன ஜமாத்து, வழிகேடு வெளிப்படையான ஜமாத், அவங்களோட viwatham பண்ணணுன்ற அவசியம் எங்களுக்கு இல்லை. இவர் ஒரு ஆலிமாக இருந்து கொண்டு என்ன ஆசைப்படுறாரு? இந்த இடத்துல ரெண்டு பேர் பேசினாங்க, ஒருத்தர் Murshid Abbasy, இன்னொருத்தர் சில்மி ரஷீதி. இந்த ரெண்டு பேரையும் வைத்து ஒரு விவாத களம் காணுவோம் என்று அந்த சகோதர ஆலிம் ஆசைப்பட்டா அவருக்கு நீங்க முறையா நடந்திருக்கணும் தானே. ஆனால் உங்களோட கடிதத்தை நீங்களே எடுத்து பாருங்க, அவரோட உள்ளத்தை அறிஞ்சி யூடிஜேயை கேவலப்படுத்தி எவ்வளவு கேவலமாக நடந்துக்கொள்றீங்க. இதுதான் உங்களோட போக்கு. நாங்கள் கடிதம் தந்திருந்தாலும் இதைத்தான் நீங்கள் செய்ய போறீங்க. நீங்கள் ஒருபோதும் விவாதத்துக்கு வரப்போகிற ஆட்கள் அல்ல. எனவே நாங்கள் தெளிவாக சொல்லிக் கொள்கிறோம், அந்த எஹ்சாஸ் Abbasy என்று சொல்லப்படுகிற அந்த சகோதர ஆலிம் அவராக விரும்பி ஒரு முடிவுக்கு வந்தார். என்ன முடிவு? எனக்கிட்ட கால் பண்ணி கேட்டார். என்ன கேட்டார்? சில்மி ரஷீதிய நாங்கள் சிடிஜேல இருந்து கொண்டு வந்தால் நீங்கள் பேச தயாரான்னு கேட்டார். நான் சொன்னேன், அவர் வந்தால் நான் பேசுவேன். ctj என்பதற்காக அல்ல, அவர் ஏதோ ஒரு அரபு மத்ரஸால படித்து ஏழு வருடத்தை முடித்து அதே போல Quran sunnah அடிப்படையில் பதில் கொடுக்கறதுக்கு மேடைக்கு வந்தவர். எனவே அவர் ஏதோ ஒரு ஒரு அறிவோட தொடர்பு பட்டவர் என்பதற்காக நான் அனுமதி கொடுத்தேன். அந்த அனுமதிக்காகத்தான் வந்தாரே அல்லாமல் நாங்கள் அவரை அனுப்பல. ஆனால் நீங்கள் அவரை கூட என்ன செய்யலை, முறையாக மதித்து உங்களோட பதிலை வைக்கலன்றதுல இருந்து நீங்கள் விவாதத்துக்கு அழைக்கவும் தகுதியற்றவர்கள், viwatham செய்வதற்கும் தகுதியற்றவர்கள். ஆனால் விவாத பூச்சாண்டி காட்டி காட்டி ஓடுவதற்கு நரித்தந்திரம் படைத்தவர்கள் என்பது மாத்திரம் மிக தெளிவாக விளங்குகிறது என்பதையும் ctj சகோதரர்களுக்கும் சிடிஜேவின் வழிகேட்டை விளங்காமல் அவர்களை ஆதரிக்கின்ற அப்பாவி மக்களுக்கும் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். அடுத்ததாக ctj உடைய போக்கு என்னன்னா, அவங்க அந்த கடிதத்தில் ஒன்று ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க. என்ன, நீங்கள் வந்து ctj கிட்ட இன்னார இன்னார கொண்டு வாங்கன்னு கேட்கப்படாது, நாங்கள் விரும்புகிற ஆட்களை தான் விவாதத்துக்கு தருவோம்னு ஒரு பாயிண்ட்டை பாயிண்ட்டை சொல்கிறாங்க. இந்த இடத்துல தான் இருக்குது அவங்களோட தந்திரம். மேடைக்கு அனுப்புவாங்க, நீ ஹதீஸை மறுத்து பேசு, மேடைக்கு அனுப்புவாங்க, நீ சூனியத்தை மறுத்து பேசு, மேடைக்கு அனுப்புவாங்க, கண்ணூரை மறுத்து பேசு, மேடைக்கு அனுப்புவாங்க, முகமூடுறதை ஹராமுண்டு பேசுண்டு இவங்களே ஜமாத்து ரூல்ஸில் பேச அனுப்புவாங்க. அனுப்பினவரை விவாதத்துக்கு தாங்கன்னு கூப்பிட்டா நீங்கள் கேட்குறால நாங்கள் தரமாட்டோம், நாங்கள் ஒரு ஜமாத்து ரூல்ஸு கட்டுப்பாடு உள்ளவங்க, நாங்கள் விரும்புகிற ஆட்களை தான் அனுப்புவோம்னு சொல்லுவாங்க. இது சொல்றது வந்து தன்னை சுற்றி ஒரு முள்வேலியை வைத்து கொண்டு உள்ளுக்கிருந்து கொண்டு சண்டித்தனம் காட்டுறது. என்ன, மேடைக்கு ஏறி விவாதத்துக்கு வா அதுவா இதுவான்னு பேசுறது, விவாதத்துக்கு கூப்பிட்டா நீங்க கூப்பிடுறால நாங்க தரமாட்டோம், நாங்க விரும்பின ஆட்களை அனுப்புவோம்னு என்ன செய்யறது? மட்டகரமான Quran சுன்னாட அறிவில்லாத தெளிவில்லாத இந்த Abdul ராசிக் ரஸ்மின் போன்றவர்களை மேடைக்கு அனுப்பி வைப்பாங்க. இது விவாதக்களமே நாருமே அல்லாமல் எந்த ஒரு முடிவும் கிடைக்கிறது இல்லை. எனவே சில்மி ரஷீதி என்று சொல்லப்படுகிற சிடிஜேவிலே அங்கத்துவம் வைக்கின்ற அந்த ஆலிமுக்கு நான் அல்லாவுக்காக சொல்லிக் கொள்கிறேன், நீங்க அல்லாவை பயந்தவராக இருந்தா, நீங்க உண்மையிலே உங்களோட சொந்த ஆய்வோ சொந்த புத்தியை வச்சு முகம் மூடுறது ஹராம், முகம் மூடினா தண்டனைக்குரிய குற்றம்னு பேசினீங்களே, அது உங்களோட சொந்த ஆய்வு முடிவாக இருந்தா அந்த சகோதரருடைய கடிதத்துக்கு நீங்க பதில் கொடுங்க, நீங்க பதில் கொடுங்க. அந்த சகோதரர் அடுத்தது என்ன செய்கிறார்ன்றதை பார்ப்போம். எனவே இந்த இடத்தில் நான் தெளிவாக சொல்லிக் கொள்கிறேன், ctj சார்பாக மேடை ஏறுகின்ற உலமாக்கல் உங்களால் விவாதக்களம் நாட வர நாடி வர ஏழும்டா மேடை ஏறி பேசுங்க, இல்லைண்டா மக்களை ஏமாத்துறதுக்கு பொய்க்கு பேசாதீங்கன்றதையும் அல்லாவுக்காக உங்களுக்கு நான் சொல்லிக் கொள்கிறேன். அடுத்ததாக இந்த இஹ்சாஸ் Abbasy அவர்கள் கடிதம் எப்படி கொடுக்கிறாரு? சில்மி ரஷீதி விவாதத்துக்கு வர தயார் என்றால் நான் Murshid அப்பாசியை அழைத்து வருகிறேன் என்று அவர் கடிதம் கொடுக்கிறார். இந்த கடிதத்துக்கு பதில் கொடுத்த ctj என்ன போட்டாங்க? இந்த யூடிஜேயும் இந்த Murshid அப்பாசியும் விவாதத்திலிருந்து ஓட முற்படுறாங்கன்னு ஒரு பாயிண்ட்டை கடிதத்தில் எழுதுறாங்க. அடையப்பா, நீங்க Quran ஐ மறுக்கிறவங்க, Quran உடைய பல செய்திகளை மறுத்தாச்சு, ஹதீஸ சரியான பல ஹதீஸுகளை மறுத்தாச்சு, பெண்கள் முகம் மூடலாமுண்டு Quran சுன்னா அடிப்படையில் அனுமதியுள்ள கொண்ட நரகத்தில் தண்டனை பெற்று தருகிற குற்றமாக்கியாச்சு. உங்களுக்கு ஒரு தனி மனிதனின் மீது பொய் சொல்றது பெரிய ஒரு குற்றமா விளங்காது.
நீங்கள் என்ன சொல்றீங்க? இந்த சகோதரர் சொல்கிற சில்மி ரஷீதியை தாருங்கள், நான் Murshid Abbasy யை அழைத்து வருகிறேன் என்று சொன்னா நீங்க என்ன தெரியுமா முடிவெடுக்கிறீங்க? இது விவாதத்திலிருந்து ஓடுவதற்கான தந்திரம்னு முடிவெடுக்கிறீங்க. அப்படி ஒரு தந்திரம் இருக்குமாக இருந்தால் நீங்க என்ன பண்ணிருக்கணும்? அடே இந்த வந்துட்டான், இவரை வச்சு Murshid Abbasy இழுக்க வேண்டியதுதான், குறைஞ்சபட்சம் அப்படி சொல்லியிருக்கலாம். அல்லது அதே எஹ்சாஸ் Abbasy க்கு கடிதம் கொடுத்துருக்கலாம், நீங்கள் Murshid Abbasy யோடு யூடிஜேல பதில் கொடுத்தாங்களே வதூத் மௌலவி, மசீர் Abbasy, என்ன அதே போல் எங்களோட ஹசன் மதனி, இவங்க எல்லாரும் சேர்த்து கூட்டிக்கிட்டு வாங்க, நாங்கள் சில்மி ரஷீதியோட நாங்கள் இன்னும் நாலு பேர் சேர்ந்து வாரோம்டாவது கடிதம் கொடுக்க இருந்துச்சே, எங்களை இழுத்து பிடிக்க இருந்துச்சே. அதை விட்டுட்டு இவங்க ஓடுறதுக்கு இடம் தேடுறாங்கன்னு எங்கள் மீது பழி போடுறீங்களே. வந்தவர்ற கதிலுக்கு மு கடிதத்துக்கு முறையாக பதிலை கொடுத்து விவாத களம் நாட வேண்டிய நீங்கள் தப்பி ஓடுறதுக்கு இடம் பார்க்குறீங்களா, அல்லது நான் அல்லது யூடிஜே உலமாக்கள் இடம் பார்த்தாங்களாண்டு அல்லாவுக்காக சிந்திங்க. இந்த இடத்துல ctj அப்பாவி மக்களுக்கு நான் ஒரு விடயத்தை சொல்லிக்கொள்கிறேன், அல்லாவுக்காக சொல்கிறேன். இந்த ctj உடைய ஒவ்வொரு ஃபத்வாக்களையும் ஆய்வு பண்ணுங்க, pj உடைய ஒவ்வொரு முடிவுகளையும் ஆய்வு பண்ணுங்க. அவங்க குர்ஆன Quran உடைய சூனியம் போன்ற கண்ணூர் போன்ற விஷயங்களை மறுத்து வழிகட்டு போனவங்க, பல சஹியான ஹதீஸுகளை மறுத்து வழிகட்டு போனவங்க. நீங்கள் வெறுமனே அவங்களோட பேர்கள் அவங்களோட இமேஜுகளை வச்சு நீங்கள் வழிகட்டு போயிடாதீங்க. அல்லாவுக்காக அடுத்த உலமாக்கள் என்ன பேசுகிறாங்க என்ன சொல்கிறாங்கன்றதை கேட்டு நடு நிலைமையாக சிந்திச்ச ஒரு முடிவுக்கு வாங்க. இந்த இன்றைக்கும் Abdul ராசிக் ரஸ்மின் போன்றவர்கள் pj எடுத்த அதே ஃபத்வாவை கக்கி கக்கி மக்களை வழிகெடுக்கிறார்கள் என்பதை தவிர சொந்த ஆய்வின் அடிப்படையிலோ Quran சுன்னாவுடைய சிந்தனை அடிப்படையிலோ மக்களை வழிநடாத்தவில்லை என்பதை அப்பாவி மக்கள் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும் என்பதையும் இந்த இடத்தில் சொல்லிக் கொள்கிறேன். அடுத்ததாக இன்றைக்கு இந்த சில்மி ரஷீதி அவர்களுக்கு எஹ்சாஸ் Abbasy கடிதம் கொடுத்தார்கள் அல்லவா? இந்த சில்மி ரஷீதி என்ன போடுறாரு? முகநூலில் அவர் போடுறாரு, பின்வாசலால் வரக்கூடியதை வரக்கூடிய செய்திகளை வந்து அவங்க எடுக்க மாட்டாங்களாம். பின்வாசலால் வரக்கூடிய செய்திகளை அவங்க எடுக்க மாட்டாங்களாம். அது வந்து அவங்களோட ரூல்ஸ் மீறலாம், வரம்பு மீறலாம். என்ன பின்வாசலால் வந்தது? இந்த எஹ்சாஸ் அப்பாசின்றவர் சில்மி ரஷீது விவாதத்துக்கு வர தயார் என்றால் நான் Murshid Abbasy யை அழைத்து வருகிறேன் என்று சொன்னாரே, கடிதம் கொடுத்தாரே. அவங்களோட ஆஃபீஸுக்கு போய் காரியாலயத்துக்கு போய் அவங்களோட பள்ளி இமாமுக்கிட்ட கொடுத்துட்டு வந்தாரே கடிதம்.
அதுக்கு தான் பின்வாசலால் வந்ததுன்னு சொல்கிறாங்க. அல்லாஹ் போதுமானவன். சில்மி ரஷீதி அவர்களே, அல்லாஹ்வை பயந்து நடந்துக்கங்கன்னு மட்டும் சொல்லலாம். நீங்கள் உண்மையிலே Quran சுன்னாவை ஆசை வைத்தவர்கள் என்றால், Quran சுன்னா அடிப்படையில் மக்களை வழிநடாத்த வேண்டும் என்ற ஆசை உள்ளவர்களாக இருந்தால், நீங்கள் அல்லாஹ்வுக்காக நீங்கள் மேடையில் பேசுகிறத மட்டும் நிறுத்திட்டு அந்த சகோதரருக்கு நல்ல முறையில் ஒரு பதில் கொடுங்க. உங்களுக்கு பின்வாசலாலெல்லாம் கொண்டு வந்து முறைகேடாக தரல, அவர் தர வேண்டிய முறையில தான் தந்திருக்கிறார். எனக்கிட்ட எப்படி சில்மி ரஷீதி வந்தால் நீங்கள் விவாதத்துக்கு வருவீங்களான்னு எனக்கிட்ட கேட்க, சரி அவர் வந்தால் நான் வாரேன்னு சொன்னேனோ அதே மாதிரி தான் உங்களுக்கும் கடிதம் தந்தார். எனக்கு கடிதம் கூட தரல, அவர் கோலில் பேசி கேட்டதுக்கே நாங்கள் அனுமதி கொடுத்தோம். ஆனால் உங்களோட ஆஃபீஸுக்கு வந்த கடிதத்துக்கு நீங்கள் என்ன பதில் சொல்கிறீங்க? பின்வாசலால் வந்த கடிதம்னு சொல்கிறீங்களே, அல்லாஹ்வை பயந்து கொள்ளப்படாதா? எனவே இந்த இடத்துல இந்த செய்திகளைத்தான் நான் ctj உறவுகளுக்கு, குறிப்பாக சில்மி ரஷீதி போன்ற சிடிஜேயை வழிநடாத்துகிறோம் என்று நிர்வாகத்தில் அமர்ந்திருப்பவர்களுக்கு நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்ற விடயம். எனவே இன்றைக்கும் நாங்கள் சொல்கிறோம், டிஎன்எஸ் சிடிஜேயை பொறுத்தவரையில் அவர்கள் வழிகேடர்கள். Quran சுன்னாவை தன்னுடைய சொந்த புத்தியை கொண்டு மறுப்பவர்கள். இவர்களோடு viwatham செய்துதான் இவர்களுடைய வழிகேட்டை உலகுக்கு காட்ட வேண்டும் என்ற எங்களுக்கு அவசியமில்லை. அல்லாஹ் அவர்களுடைய வழிகேட்டை அவர்களை கொண்டே காட்டிக் கொண்டிருக்கிறான் என்பது நூற்றுக்கு ஆயிரம் வீதம் உண்மையான விடயம். எனவே இந்த இடத்தில் குறிப்பாக தெளிவாக சொல்லிக் கொள்கிறேன், பெண்கள் முகம் மூடுதல் ஹராம் என்று சொல்பவர்கள் மிகப்பெரிய ஒரு வழிகேட்டை சொல்கிறார்கள். முகம் மூடினால் மறுமையில் தண்டிக்கப்படுவார்கள் என்று சொல்லுகின்ற இந்த Abdul ராசிக்கு, ரஸ்மினி, சில்மி ரஷீதி இது போன்றவர்கள் புதிய ஒரு நவீன வழிகேட்டை, ஒரு பிதஅத்தை உருவாக்கி இருக்கிறார்கள் என்பதை மாத்திரம் இந்த இடத்திலே சொல்லிக்கொண்டு, இந்த சிடிஜேயுடைய விவாத அழைப்புகளெல்லாம் மறுக்கப்படக்கூடியது. இவர்கள் விவாதிக்கவும் தகுதியற்றவர்கள், விவாத அழைப்பு விடுக்கவும் தகுதியற்றவர்கள் என்பதை மீண்டும் சொல்லிக்கொண்டு, இந்த சில்மி ரஷீதி அவர்கள் ஏதோ ஒரு அரபு மத்ரஸாவிலே படித்து ஏதோ ஒன்றை விளங்கினார்கள். அந்த சிடிஜேவினால் மேடைக்கு அனுப்பப்பட்டு Quran சுன்னா அடிப்படையில் முகம் மூடுவது ஹராம், மறுமையில் தண்டனைக்குரிய குற்றம் என்று தெளிவுபடுத்தினாரே, அதைக்காகவும் இவர் சிடிஜேயின் துணைத் தலைவர் என்ற இடத்தில் இருப்பதனாலும் இவரை அந்த எஹ்சாஸ் Abbasy அழைக்கிறார் என்ற அடிப்படையில் நான் உங்களை அந்த அழைப்புக்கு முறையான பதிலை கொடுங்கள் என்று வேண்டிக் கொண்டு, வல்லவன் ரஹ்மான் என்னையும் உங்களையும் எல்லா இஸ்லாமிய உறவுகளையும் Quran சுன்னாவுடைய நிலையில் வாழ்ந்து மரணிக்கிற பாக்கியத்தை வல்லவன் ரஹ்மான் தந்தருள வேண்டும். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.